மாணிக்கம், நாம ஏத்தி வச்ச தீபம் அணைஞ்சு போயிட்டு. உடனடியா போய் அந்த பத்திரக்காளி வீட்டுல ஏதாச்சும் பிரச்சனையான்னு போய் பாரு போ. ஐயா, வெளியில பயங்கரமா மழை பெய்யுது ஐயா, இந்த மழைக்குள்ளையா போகணும்? ம், ஆமா போ. யா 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 நிறுத்துங்க நிறுத்துங்க. சின்ன பிள்ளைவ பலூன் வச்சு விளையாடுற மாதிரி எதுக்கு அங்கிட்ட இங்கிட்ட ஓடிட்டு இருக்கிய? ஒரு இடத்துல நில்லுங்க.
கட்டப்பா, நாங்க ரொம்ப நாளா அந்த பாட்டிலேயே நாங்க அடைஞ்சு கிடந்ததுனால எங்க உடம்பெல்லாம் வலிக்குது. அதான் நாங்கெல்லாம் சுதந்திரமா இப்போ பறந்து போயிட்டு இருக்கோம்.
யாய், நீ பறந்து போவியோ இல்ல உருண்டு போவியோ, நீ கொடுத்த வாக்குப்படி எனக்கு அந்த எலும்புக்கூடு அரசனோட எலும்புக்கூடு வேணும். ஆமா ஆமா, வேணும் வேணும். இங்க பாரு, நாங்க ஏற்கனவே அந்த தோட்டத்துல இருக்கிற இடத்த தோண்டி பார்த்துட்டோம். அங்க எலும்பு கூட இல்ல. அநேகமா அந்த டுன்டு நாட்டி அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட தொலை தூரத்துல இருக்கிற ஏதோ ஒரு சுடுகாட்டுல தான் புதைச்சு வச்சிருப்பான்னு நினைக்கேன்.
இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்ல. அந்த எலும்பு கூட அரசரோட எலும்பு கூட உலகத்துல எந்த இடத்துல புதைச்சு வச்சாலும் அது கடைசியா இந்த வீட்டுக்கு தான் வரும். அதனால அந்த எலும்பு கூட கண்டிப்பா வீட்டுக்குள்ளதான் புதைச்சு வச்சிருப்பாவ. எல்லாரும் வாங்க, நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிப்போம்.
ம், ஓகே மம்மி.
கண்டுபிடிச்சிட்டேன், எல்லாரும் இங்க வாங்க. ஏதோ இதுக்குள்ளதான் அந்த எலும்பு கூட அரசரோட எலும்பு கூட இருக்குது. எல்லாரும் வாங்க, உள்ள போவோம். ம் ம் வாங்க வாங்க. ம் ம் வாங்க வாங்க. அதோ அங்கதான், சீக்கிரம் போங்க போங்க. ஆ
மம்மி, இங்க எலும்பு கூட அரசரோட போட்டோ தான் இருக்குது. நாம எல்லாருமே ஏமாந்துட்டோம்.
இல்ல, கொஞ்சம் பொறுமையா யோசிங்க. இந்த இடத்த நல்லா சுத்தி பாரு. குடோன் மாதிரி கஜ கஜன்னு இருக்கிற இந்த இடத்துல எதுக்கு நல்ல வாசமுள்ள பூவை வச்சிருக்காவ?
ஆமா மம்மி, பூவும் ஃப்ரெஷ்ஷா இருக்குது. அப்படின்னா
எலும்புக்கூடு வாசத்தை யாரும் கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக பூவை பயன்படுத்தியிருக்காங்க. நான் நினைச்சது சரியா போச்சு.
டொன்டொன் ஆண்டி, பூவை போட்டு பூதத்தை மறைக்கலான்னு பாத்தியலா? எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியலா?
அச்சூம். ஏம்மா, இப்ப யாருமா உங்களை நினைக்க? என்னன்னே தெரியல முட்டி. இன்னைக்கு பூரா என்ன நினைச்சுக்கிட்டே இருக்காவோ, யாருன்னே தெரியல போ. அந்த மனுஷனை நம்பி வேற ஊட்ட விட்டுட்டு வந்துட்டோம். அந்த வீட்டுல வேற என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கோ தெரியலையே. ம், அடடடடா. ஏலா டக்ளஸ், எலும்பு கூட தூக்கிட்டு வரேன்னு போன அந்த ஆவிங்க எங்கல போனாவ? ம், ஆமா பாஸ், அவிய போய் ரொம்ப நேரம் ஆயிட்டு ஆளையே காணோம் போங்க. பாஸ், மியூசிக் போட்டுட்டாவ பாஸ், அவிய வர போறாவன்னு நினைக்கேன். சபாஷ் சபாஷ் பாஸ், இந்த ஆவிகளை நம்பினது நல்லதா போச்சு பாஸ். சீக்கிரம்ல அந்த குதிரை செயினை தூக்கிட்டு அந்த எலும்பு கூட அரசரை சீக்கிரம் வர வைக்க.
எல்லாரும் வாங்க, நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த சக்தி வாய்ந்த குதிரை செயினை எடுப்போம்.
என்னாச்சு என்னாச்சு?
எங்களை மன்னிச்சிருங்க, நாங்களா சாதாரண ஆவிகளுங்கிறதுனால எங்களால அந்த சக்தி வாய்ந்த குதிரை செயினை எடுக்க முடியல. ஆனா மனுஷங்களான உங்களால அந்த குதிரை செயினை எடுக்க முடியும். நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க.
ஏலா டக்ளஸ், வாழ வந்து ஒரு கைப்பிடி. ஆ சரி பாஸ். பாஸ், என்ன பாஸ் இது? குதிரை செயினா இல்ல குதிரையா உட்கார்ந்திருக்கிற செயினா? எப்படி வெயிட்டா இருக்கு?
குதிரை அரசரோட வாகனமான குதிரையோட சக்தி இந்த செயினில் அடங்கி இருக்குது.
மல்லி பூனா மதுரை, உன்னை தூக்க போற குதிரை. பாஸ், என்னடா ரொம்ப வெளிச்சமா இருக்கு.
அரசர்க்கெல்லாம் அரசர், எலும்பு கூட அரசர் வரப்போகிறார்.
என்னாச்சு? என்னாச்சு? நிலநடுக்கமா?
அரசே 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 அரசே, உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை.
ம் ஒன்றுமாகவில்லை. அநேகமா லேசா சின்னதா ஒரு நிலநடுக்கம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சத்தம் அது? அரசே, எசுகி, இங்க பாருங்க. மூச்சு என்ன ஆச்சுமா? எசுகி, அரசே, இங்க பாருங்க, நிலநடுக்கமே முடிஞ்சிட்டு ஆனாலும் சீன மன்னர் சிங் ஹாங்ஹுவோட சிலை இன்னும் ஆடுகிறது.
சீன அரசே சிங் ஹாங் ஹூ, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சீன அரசே சிங் ஹாங் ஹூ, நீங்கள் தான் எங்கள் அனைவரையும் காத்தருள வேண்டும்.
அரசே, கவலை கொள்ளாதீங்க, நிலநடுக்கம் முடிஞ்சிருச்சு, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ம், அடடடடா, தூங்க விட மாட்டேங்கிறாங்களே. ம். ம், ஐ, நிலா சிகப்பு கலர்ல மாறிட்டா.
என்னது, நிலா சிகப்பு கலர்ல மாறிடுச்சா?
ம், ஆமா, அங்க பாருங்க, யாரோ நிலாக்கு சிகப்பு கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
எங்க எங்க? அச்சச்சோ!
அரசே அரசே, எங்கே போகிறீர்கள்?
வானத்தில் சிகப்பு கிரகம் தோன்றினால். பிங் ஹாங் ஹூ, வானத்தில் சிகப்பு வண்ணத்தில் கிரகம் தோன்றினால் எலும்புக்கூடு அரசன் பூமிக்குள் நுழைய போகிறான் என்று அர்த்தம். என்ன பிங் ஹாங் ஹூ, உனக்கு நான் நடத்திய பாடம் புரிகிறதா? ம், நன்றாக புரிந்து விட்டது தாத்தா. அப்படின்னா அந்த எலும்பு கூட அரசன் பூமிக்குள்ள வந்துட்டானா?
ஏமா ஏமா ஏமா, மேல பாருங்கம்மா, நிலாவுக்கு மெட்ராஸ் ஐ வந்துட்டு. என்னது, நிலாவுக்கு மெட்ராஸ் ஐயா? யாய், எனக்கு ஒன்றும் அப்படி பார்த்தா தெரியலடி. எனக்கு என்னவோ ஏதோ பெரிய பிரச்சனை வர போகுதுன்னு தோணுதுடி. இம்புட்டு கொட்டுற மழையிலையும் வானத்துல இருக்கிற சிகப்பு கிரகம் நன்றா தெளிவா தெரியுது. ஒருவேளை எலும்பு கூட அரசன் மறுபடியும் வர போறானோ?
<laughs> இனிதான் ஆட்டமே ஆரம்பம். அரசர்க்கெல்லாம் அரசன் பூமிக்குள்ள போக போறேன். <laughs>
எடே டக்ளஸ், இங்க என்ன தாண்டா நடக்குது?
<laughs>